அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து சிறுநீரக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய முத்திரைகளை வந்து பார்க்க போறோம். Mudra for urinary system. யோக முத்திரை, பிராண முத்திரை, ஜல முத்திரை போன்ற முத்திரைகள் சிறுநீரக பிரச்சனைகளுக்கு தகுந்த தீர்வு அளிக்கக்கூடிய முத்திரையாக செயல்படுகிறது. சிறுநீரகத்தின் செயல்பாட்டை செம்மையுற செய்கிறது. பிராண சக்தியை சிறுநீரக பகுதிக்கு அனுப்புகின்ற பொழுது அதனுடைய செயல்பாடு சிறந்த முறையில் இருக்கின்றது. மேலும் அடிக்கடி சிறுநீர் கழித்தல் மற்றும் சிறுநீரை அடக்கும் திறனை மேம்படுத்துதல் போன்ற செயல்களை திறம்பட செய்ய இம்முத்திரைகள் சிறந்து விளங்குகின்றது. இதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து யோக முத்திரை. அதுக்குள்ள ப்ரொசீஜரை வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து சிட் பத்மாசனா. பத்மாசனத்துல என்ன செய்யணும்? அமர வேண்டும். செகண்ட் ஸ்டெப்பு வந்து ஒரு கையின் மணிக்கட்டை இன்னொரு கையால் முதுகுக்கு பின்புறம் பிடித்து கொள்ள வேண்டும். தேர்ட் ஸ்டெப்பு வந்து கண்களை மூடி முழு உடலை என்ன செய்யணும்? தளர விடவும். நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்து ஸ்டெப், கவனத்தை மூலாதார சக்கராவின் மேல் கொண்டு வரவும். சிறிய அளவில் என்ன செய்யணும்? மூலபந்தத்தை மேற்கொள்ளவும். ஃபிஃப்த் ஸ்டெப் வந்து சுவாசத்தை நிதானமாக உள்ளே இழுத்து சுவாசம் மூலாதாரத்திலிருந்து ஆக்ஸாவுக்கு மேல் செல்வதை உணரவும். சில வினாடிகளுக்கு சுவாசத்தை உள்ளே நிறுத்த ஆக்ஸா சக்கரத்தின் மேல் மனதை ஒருமுகப்படுத்தவும். லாஸ்ட் ஸ்டெப்பு, சுவாசத்தை வந்து நிதானமா வெளியே விட்டு கொண்டே சுவாசத்தை இயக்கத்துடன் இணைத்து முன்புறம் சாயவும். சுவாச காற்று முழுமையும் நுரையீரலிருந்து வெளியேறியவுடன் நெற்றி தரையை லேசாக தொட வேண்டும். இதுதான் யோக முத்ராவுக்கு இறுதி நிலை. இந்த இறுதி நிலை யோக முத்ராவாகும். இதே சமயத்தில் சுவாச காற்று ஆக்ஸாவிலிருந்து மூலாதார சக்கரத்திற்கு படிப்படியாக நகர்வதை உணரவும். இப்போ வந்து யோக முத்ரை வந்து எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
நம்ம வந்து இப்போ யோக முத்ரா வந்து பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். சிட் பத்மாசனா. பத்மாசனால உட்கார போகிறோம். பிரீத்திங். நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டெப் வந்து இந்த கையை வந்து பின்னாடி கெட்ட போகிறேன், மணிக்கட்டை. பிரீத்திங், மூச்சை இழுத்துட்டு ஹோல்ட், மூச்சை விட்டுட்டு முன்னோக்கி குனிஞ்சு தரையை தொடணும். Breathe out.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பிராண முத்ரா. பிராணா உயிர், முத்திரை சக்திகளின் பூட்டு என்று பொருள். இதை எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, பிராணமுத்திரை இந்த மோதிர விரலையும் இந்த சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலை வைத்து இப்படி அழுத்த வேண்டும். மற்ற ரெண்டு விரல் வந்து என்ன செய்யும், ஸ்ட்ரைட்டாக இருக்கும் இந்த மாதிரி. இதுதான் பிராணமுத்திரை. இந்த பிராணமுத்திரையை வந்து தொடைப்பகுதியில் வைத்து ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு என்ன செய்யணும், உட்கார்ந்துருக்கணும். முத்ரா பண்ணும்போது இரு கைகளிலும் செய்ய வேண்டும். பொதுவாக முத்ரா பண்ணும்போது சிட் கம்ஃபர்டபுள் போஸ்டர், ஒரு சரியான இருக்கையில் அமர வேண்டும். ஏதாவது ஒரு ஆசனால உட்காந்துருக்கலாம். முடியாதவங்க மட்டும் சுகாசனால உட்காந்துக்கங்க, சமணம் போட்டு உட்காந்துக்கங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜல முத்ரா, வருண முத்ரா. அது எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சுண்டு விரலை கூட இந்த கட்டை விரலை வைத்து என்ன செய்கிறோம், அழுத்துறோம் லைட்டாக. மற்ற மூன்று விரல்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த மூன்று விரல்களுக்கு இடையில என்ன செய்யக்கூடாது, கேப் இருக்கக்கூடாது. இந்த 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 பொசிஷனில் வந்து தொடைப்பகுதியில் வச்சுட்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு என்ன செய்யணும், உட்கார்ந்துருக்கணும். Maximum fourteen to sixteen minutes இந்த பொசிஷனில் உட்கார்ந்துருக்கணும். முத்ரா பண்ணும்போது இரு கைகளிலும் செய்ய வேண்டும். நன்றி.